வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. 2025 மார்ச் 5 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வரக்கூடிய மார்ச் 11, 12 தேதிகளிலே காற்று சுழற்சி வந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பு அதிகரித்திருக்கிறது. மழை வாய்ப்பும் மழையும் சற்று கூடுதலாக தெரிகிறது. சற்று, அதாவது தூறல் நனைக்கும் மழை என்று எதிர்பார்த்த நிலையில லேசான மிதமான மழை வரைக்கும் கூட ஓரிடங்களில் சற்று கனமழை பொழிவு கூட பொழியலாம். மார்ச் 11, 12 மழை பொழிவு இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய நாட்களில் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். 11, 12 இரண்டு நாட்களுக்கு மட்டுமே. அதில் 11ஆம் தேதி மட்டும்தான் சற்று கூடுதல் பரப்பில் தெரிகிறது. ஒதுக்குதலும் இருக்கும். இப்பொழுது ஆய்வறிக்கையின்படி ஒதுக்குதலுடன் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழை வாய்ப்பு ஏற்கனவே அறுவடை தானியங்கள் அறுவடை செய்யாமல் இருக்கக்கூடிய அறுவடை தானியங்கள் தரையில் விழுந்திருந்தால் அது அந்த வரக்கூடிய மழைப்பொழிவு உங்களிடத்தில் பொழிந்தால் சேதத்தை ஏற்படுத்தலாம். ஒதுக்கிவிட்டு செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 11, 12 மழைக்கு வாய்ப்பு படிப்படியாக வரக்கூடிய நேற்றை விட இன்றைக்கு வாய்ப்பு, அதாவது காற்று சுழற்சி முன்னேறி வருவதற்கு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு சாதகம் வழங்குகிறது, ஈர்ப்பை குறைக்கிறது. அதாவது ஒரே ஒரு நிகழ்வாக உருவாகாமல் தெற்கே இரண்டு நிகழ்வாக உருவாகி தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. இருக்கின்ற காரணத்தினாலே மார்ச் 11, 12 தேதிகளில் வரக்கூடிய காற்று சுழற்சி நன்றாக சற்று ஏறி வந்து மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. கடந்த சுற்றின் மழைப்பொழிவிலே வானிலையை பார்க்காமல் பல்வேறு விவசாயிகள் தன்னுடைய விளைபொருட்களை அறுவடை செய்யாமல் நஷ்டம் ஏற்படுத்தி கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு இப்பொழுது வந்துவிடக்கூடாது என்பதற்காக, அதாவது ஏற்கனவே விழுந்திருந்தால் தானியங்கள் அறுவடை செய்யாமல் தரையில் விழுந்திருந்தால் இந்த மழைப்பொழிவு தூறலாக சாரலாக இருந்தால் கூட பாதிப்பு ஏற்பட்டுவிடும்.
முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். இன்றைக்கு தேதி 5, இன்னும் 5-6 நாட்கள் இருக்கிறது 10ஆம் தேதிக்கு. ஆகவே இன்னும் இருக்கக்கூடிய 5 நாட்களிலே மழைக்கு வாய்ப்பில்லை. பகலிலே நன்றாக வெயில் இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் 100 டிகிரி வரைக்கும் உள் மாவட்டங்களில் போகும். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் குறைவாக இருந்தாலும் உள்ளே ஈரோடு, கரூர், பரமத்தி மற்றும் திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களில் 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டை எட்டும், அதை தாண்டியும் இருக்கும். 101 டிகிரி வரை போகலாம். இந்த நிலையில் மீண்டும் 10ஆம் தேதிக்கு பிறகு மழை வரப்போகிறது என்பதை தெரியாமல் அறியாமல் மழை இருக்காது என்று 10, 11 தேதிகளிலே 12 தேதி வாக்கிலே அறுவடையை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டிருக்கலாம். ஆக 11, 12 மழை இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அறியாத விவசாயிகளுக்கும் இந்த 11, 12 தேதி மழைப்பொழிவை அறிவித்து அவர்களையும் திட்டமிட்டு அறுவடை மேற்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக விதைப்பு. விதைப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பெய்த மழையினால் அதிக ஈரம் இருக்கிற காரணத்தினால விதைக்க முடியவில்லை. குறிப்பாக எள் விதைப்பதற்கு காய்ந்த நிலம் வேண்டும். சேறு சகதியாகவும் அதிக ஈரப்பதத்துடன் இருக்கிற காரணத்தினால எள் விதைக்க முடியவில்லை. பிற பகுதி அதே போல பருத்திக்கும் ஈரம் அதிகமாக இருக்கிறது. இந்த நிலையில வரக்கூடிய 11, 12 எல்லா இடங்களுக்கும் பெய்யாவிட்டாலும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும். அதாவது மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். அப்படி பெய்தால் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஈரப்பதம், காய்ந்த ஈரப்பதம் மீண்டும் உயர வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் 5 நாட்கள் மட்டுமே இருக்கிறது அடுத்த மழைக்கு. அடுத்த மழை ஓரிரு நாள் மட்டும்தான், ஒதுக்கி ஒதுக்கி தான் இருந்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழை பொழியும். இவையெல்லாம் கருத்தில் கொண்டு, அதாவது 11, 12 2 நாள் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்யும். பெய்யும் இடத்தில் மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். விதைப்பு விவசாயிகள் உங்களுடைய நிலத்தின் தன்மை, ஈரத்தன்மை, தானியத்தின் அதாவது விதைக்கும் தானியம் மற்றும் இவற்றை பொறுத்து நீங்களே திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். பூச்சி விரட்டி அடித்தல், இதை பூச்சி விரட்டியை பொறுத்து 10ஆம் தேதி வரை நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம். 11, 12 2 நாள் மட்டும்தான் மழை. அதற்கு பிறகு 18ஆம் தேதியிலிருந்து இருக்கிறது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உப்பளப்பணி. ஏற்கனவே உப்பளப்பணி முழுமையாக பாதிப்படைந்து விட்டது கனமழை காரணமாக. தூத்துக்குடியும் அகசியமல்லியும் கண்டிப்பாக பாதிக்கும்னா பாதிச்சிடுச்சு. கனமழை பொழிந்த காரணத்தினால உப்பு உற்பத்தி என்பது உப்பு பாத்தி சேதமடைந்திருக்கிறது, உப்பு கரைந்திருக்கிறது. இவையெல்லாம் நினைக்கும் பொழுது அடுத்த மழைப்பொழிவை கேட்கும் பொழுது உங்களுக்கு அச்ச உணர்வு ஏற்படலாம். அதாவது கடந்த மழைப்பொழிவு போல் இருப்பதற்கு வாய்ப்பு தெரியவில்லை, ஆனால் குறைந்தபட்சம் மிதமான மழைப்பொழிவு கொடுக்கும்.
தூத்துக்குடி மற்றும் அகசியாம்பள்ளி உப்பள பகுதிகளுக்கு கண்டிப்பாக இருக்கும். வேதாரண்யம் பகுதிக்கு மிதமானது முதல் சற்று கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடந்த முறை கனமழை பொழிந்தது, மிக கனமழை பொழிவு கூட பொழிந்திருக்கிறது. ஆகையின் காரணமாக வரக்கூடிய நாட்களில் 11, 12 ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழைப்பொழிவை கவனத்தில் கொண்டு நீங்கள் பணியை செய்திடுங்கள். அடுத்தபடியாக கட்டிடப்பணிகள், பொதுப்பணிகள், சாலை போடுதல் போன்றவை எல்லாவற்றிற்குமே 10ஆம் தேதிக்குள் முடிங்க. 10ஆம் தேதி சாலை போட்டால் 11ஆம் தேதி உள்ளது செட் ஆகிறதுக்குள்ளே மழை வந்துடும். ஆகையின் காரணமாக விரைந்து முடிக்கணும். 10, 8, 9க்குள்ளே முடித்தால் ஒரு நாள் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் மழை வந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஆகையின் காரணமாக சாலை பணியாக இருந்தால் 9ஆம் தேதிக்குள் முடியுங்கள். வெளிப்புற பூச்சு மற்றும் இதர பணிகளுக்கு எல்லாமே 10ஆம் தேதிக்குள் முடியுங்கள். 11, 12 2 நாள் மட்டும் ஆங்காங்கே நல்ல மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் செங்கல் கட் பண்ணுறதை 9, 10 தேதிக்குள் முடியுங்கள். 11, 12 மூடி பாதுகாத்திடுங்கள். தீயிடுவதென்றாலும் அது 9, 10 தேதிக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கணும். 11, 12 மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் பணியாற்றிட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது 18லிருந்து அடுத்த சுற்றின் மழை இருக்குது. ஏதோ 18லிருந்து 2 நாளில் முடிஞ்சிடும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது முடிவதாக தெரியவில்லை. மாத இறுதி நிகழ்வும் 18ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வும் ஒன்றிணைந்து தொடர்ந்து குழப்ப வானிலையும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவையும் 18லிருந்து மாத இறுதி நாட்கள் வரைக்குமே ஒரு குழப்ப வானிலையை கொடுத்து கொண்டு மழை வானிலையும் தூறல் வானிலையும் மிதமான மழை வானிலையும் என்று மாறி மாறி 18க்கு பிறகு மாத இறுதி வாரத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க சாதகம் தருகிறது. அது வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் எட்டி பிடிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மார்ச் 21ஆம் தேதி சூரியன் கூத்துக்குது நிலநடுக்கோட்டுக்கு வந்து வடக்கு நோக்கி வர தொடங்கும். அப்போது கண்டிப்பாக வளிமண்டலம் கை கொடுக்கும், வானிலை சாதகமாக அமையும், மழைப்பொழிவு சாதக அமைப்பை ஏற்படுத்தும் எல்லாம் சொல்லியிருந்தோம். அதேபோல் தற்பொழுது 18ஆம் தேதிக்கு மேல் இம்மாத இறுதி நாட்கள்லாம் மழை வாய்ப்பு தெரிகிறது. இப்படி ஏப்ரல் மேலையும் மாதத்திற்கு 3 நிகழ்வுகள், ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வு, மாதத்திற்கு ஒரு நிகழ்வு, பிற 2 நிகழ்வு சாதாரண மழைப்பொழிவையோ மிரட்டு வானிலையோ கொடுக்கும், தூறல் வானிலை நனைக்கும் மழைப்பொழிவு வானிலை கொடுக்கும். ஆக வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். இடைவெளி அறிந்து நீங்கள் எல்லா பணியும் செய்துவிட வேண்டும். மழையை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் ஒரே நேரத்தில் பொழியாது, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். பெய்யும் மழையை சேமித்து மழை இல்லாத நாட்களில் பயன்படுத்துவதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.